இந்த முனைக்காடு கிராமத்திலே வசிக்கும் மக்கள் எங்களுடைய வெற்றியிலே பெரும் பங்கை வகித்த மக்கள் அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்வதற்காகத்தான் இன்று நான் வருகை தந்த தந்திருக்கேன் அந்த வகையிலே அது விருப்பு வாக்குகளால் மட்டக்கள மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தெரிவு செய்து உங்கள் அனைவருக்கும் முதலாவது என்னுடைய நன்றிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலானது மிகவும் ஒரு சவால் மிக்க ஒரு பாராளுமன்ற தேர்தலாக அமையும் என்று பலரால் எதிர்பார்க்கப்பட்டது அதுலேயும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே மட்டக்கிழப்பிலே பெரும் சவாலாக வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது மட்டக்கிழப்பிலே இந்த முறை தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வீட்டு சின்னத்துக்கு ஒரே ஒரு ஆசனம்தான் கிடைக்கும் என்று பலரால் பேசப்பட்டது பலர் பல அச்சுறுத்தலை கொடுத்திருந்தார்கள் மட்டக்களப்பிலே நீங்கள் ஒரு சில கொலகார கட்சிகளையும் சேர்த்திருக்காவிட்டால் நீங்கள் இந்த முறை ஒரு ஆசனமும் எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் மூன்று ஆசனங்களை தட்டிட்டு போவார்கள் தமிழ் தமிழ் பாராளுமன்ற புனிதத்துவம் இல்லாமல் போகப் போகுது என்றெல்லாம் சொன்னார்கள் ஆனால் கடந்த நாலு வருடமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனைத்து மூல முடுக்களுக்கும் சென்று மக்களோட மக்களாக நின்றதின் காரணமாக என்னுடைய மனதிலே எனக்கு தெரிந்திருந்தது நாங்கள் மட்டக்களப்பில் நிச்சயமாக நாலு ஆசனங்கள் எடுக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய ஆதரவு தளம் இருக்கின்றது என்னுடைய மனதிலே தெரிந்துவிடும் இந்த நாலாவது ஆசனத்தை நாங்கள் இழந்தது வெறும் எட்டாயிரம் வாக்குகளால் இந்த நாலாவது ஆசனம் எடுக்கிறதுக்கும் சில வழிகள் இருந்தது அந்த நாலாவது ஆசனம் எடுக்க முடியாமல் போனது சில கட்சிக்குள்ளே இருக்கும் சிலர் சிலர் கட்சிக்குள்ளே இருக்கின்றவர்களை விட கட்சிக்கு எதிராக செயல்பட்டு என்னுடைய விருப்பு வாக்களை குறைக்க வேண்டும் என்ற ஒரு சிலர் எடுத்த முன்னெடுப்பவன் காரணமாகத்தான் அந்த எட்டாயிரம் வாக்குகள் இல்லாமல் போனது அவர்கள் மௌனமாக இருந்திருந்தாலே எட்டாயிரம் வாக்கு மேலே மேலதிகம் வந்திருக்கும் சில இடங்களுக்கு சென்று சாணக்கு எனக்கு போடாதுங்கிற ஒரு சிலர் சொன்னதால்தான் அந்த இடத்துக்கு நான் சென்று இல்லை ஏன் எனக்கு போட வேணும் என்று நியாயப்படுத்த வந்ததால் வெளியிலே இருக்கிற வாக்காளர் உள்ளே கொண்டு வர முடியாத ஒரு சூழல் வந்தது இல்லாட்டி நாலாவது சீட் வந்திருக்கும் எதைப்படியோ மட்டக்களப்பிலே நாங்கள் மூன்று ஆசனங்களை எடுத்து எனக்கு முன்பாக பேசி அனைவரும் சொன்னது போல வரலாறிலே ஒரு சாதனை ஒன்றை நாங்கள் படைத்திருக்கிறோம் வரலாறுலேயே சாதனை ஒன்றை நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம் அது இந்த முனைக்காடு கிராமத்திலே வசிக்கும் மக்களுடைய பெரும் பங்குடன் தான் நாங்கள் செய்தோம் என்றதை இந்த பயிரங்கமாக சொல்ல வேண்டும் கடந்த தேர்தலிலே எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதேசங்களினுடைய செயலாளரும் தொகுதிகளினுடைய செயலாளரும் நேசதுர நேசதுரசர் சொன்னது போல ஒரு கட்சி ஐந்து தேர்தல் மாவட்டத்திலையும் போட்டி போட்டு ஐந்து தேர்தல் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வேட்பாளர்கள் சேர்ந்து அறுபத்தையாயிரம் வாக்குகள் தான் எடுத்தார்கள் நான் மட்டக்கிழப்பிலே தனித்து நின்று அதைவிட இருநூறு வாக்குகள் அதிகமாக எடுத்திருக்கிறேன் அவ அவ்வளோ கட்சிகள் சொன்னார்கள் அந்த கட்சி இந்த கட்சி அவங்கள் இப்படி அவங்கள் அப்படி அவங்கள் அப்படி என்றெல்லாம் சொன்னார்கள் ஆனால் மக்கள் இந்த முறை மக்களுடைய மனநிலை கொலை செய்தவர்கள் கொள்ளி அடித்தவர்கள் கற்பளித்தவர்கள் கப்பம் வாங்கினவர்கள் கொமிஷன் வாங்கினவர்கள் மண் கடத்தவர் இவரங்களை எல்லாம் நிராகரிக்க வேணும் என்று மக்கள் ஒரே ஐடியா மற்ற கிளை வியாலேந்திரன் புள்ளையான் கருணா கோவிந்தன் கருணாகரன் ஜனா துரைரட்னம் இப்படி பெரிய பெரிய பேர்கள் இவங்களெல்லாம் முப்பது வருடங்களாக இந்த பிரதேசத்திலேயே பேசப்பட்ட பேர்கள் முழுப்பேரை மக்கள் துரத்தி விட்டார்கள் எங்களுடைய கட்சியிலேயும் மூன்று ஆசனங்கள் வந்தது எனக்கு கிடைத்த அறுபத்தையாயிரம் வாக்கால எங்களுடைய கட்சியிலேயும் எனக்கு அறுபத்தையாயிரம் வாக்கு அடுத்தவருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சொச்சம் வாக்கு எனக்கு விழுந்த அந்த அறுபத்தையாயிரம் வாக்கு இல்லாமல் எங்களோட கட்சியிலேயும் ஒரு ஆசந்தம் வந்திருக்கும் ஆனால் நாங்கள் இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி பயணிக்க வேணும் தமிழரசுக் கட்சியை நாங்கள் தனித்துவமாக நாங்கள் பலப்படுத்த வேணும் எனக்கு மெட்ட மாவட்டங்களை பற்றி இப்பொழுதுக்கு சொல்ல தெரியாது எதிர்வரும் காலங்களிலே அந்த பொறுப்பு தரப்பட்டால் எதிர் ஏனைய மாவட்டங்களையும் இவ்வாறாக கட்டி கட்டியெழுப்பியது போல கட்டியெழுப்ப நான் தயார் என்னால் செய்ய முடியும் நாங்கள் அம்பாறையிலேயும் திருவண்ணாமலையிலேயும் கிழக்கு கிழக்கு மாகாணத்திலே கடந்த நாலு வருடமாக நான் அம்பார திருவண்ணாமலை ரெண்டு மாவட்டத்திலேயும் பல சவால்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம் அந்த மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கு நம்பிக்கை தரும் வகையாக நாங்கள் செயல்பட்டு நாங்கள் அதனால தான் கிழக்கு மாகாணத்தில் அதிக்க கூடிய வாக்குகள் கிடைத்து தமிழரசு கட்சிக்கு இந்த முறை கிழக்கு மாகாணத்தில் ஐந்து ஆசனங்கள் கிடைத்தது வடக்கை நாங்கள் கட்டியெழுப்ப தயார் எங்களுக்கு அந்த வாங்க தாங்கன்னு தாங்கன்றதுனால் நாங்கள் வந்து வடமாகாணத்திலையும் கட்டியெழுப்பி தர தயார் யாழ்ப்பாணத்துக்கும் வர தயார் வென்னிக்கும் வர தயார் அங்கேயும் வந்து மக்களோட மக்களாக நின்று அந்த மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சியை கட்டியிருப்ப நாங்கள் தயார் அந்த வகையிலே நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஆசனம் எடுத்து விட்டார் நாங்கள் உண்மையிலே எதிர்பார்த்த நாங்கள் ஒரு நூற்றி ஐந்து நூற்றி பத்து ஆசனம் வெறுமண்டு சிங்கள மக்கள் போட்டதில் பெரிய நாங்கள் ஆச்சரிய ஒன்றும் இல்லை யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனம் வெண்ணில் ரெண்டு ஆசனம் சிங்கள மக்கள் விடுவாங்களா அவர்கள் போட்டிருக்கிறார்கள் ஆனால் நாட்டிலே ஜனாதிபதியாக அன்றகுமார் திசாநாயக் அவர்கள் வந்திருக்கிறார் அவர் வந்து அவருடைய கட்சிக்கு பெரும்பான்மை வந்திருக்கின்றதை நாங்கள் பெரிய ஒரு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இதெல்லாம் பெரிய பதட்ட அவருக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது ஆசனம் வந்திருக்கின்ற நாங்கள் பதட்டப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை இதே போல தான் கோட்டாபே ராஜபக்ச அரசாங்கத்துக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருந்தது சொன்னார்கள் இனி ராஜபக்ஷ ஆட்சி இருபத்தைந்து வருடங்களுக்கு தொடரும் என்று சொன்னார்கள் ஆனால் ராஜபக்ஷ அரசாங்கத்தை விட இந்த ஜனாதிபதியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் பெருமளவாக இன்னும் காணவில்லை பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்கள் அவரை எதுக்க வேணும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை அவர் ஒரு படத்திலே சொல்லுவார்கள் அவங்களுடைய பூ பாதையாக சிங்கப்பாதையாண்ட அவங்கள்தான் தீர்மானிக்க வேணும் இப்போதைக்கு பூ பாதையில் போகிறோம் அவங்களுடைய செயல்பாடு மாறுமன்றால் நாங்கள் ஏனைய பாதைக்கும் சென்று அவங்களை எதிர்த்தேன் நாங்கள் தயார் ஆனால் ஜனாதிபதியினுடைய சில செயல்பாடுகளும் இன்று காலையிலே பார்த்தீங்கன்னா சர்வதேச நாணய நிதியத்துடனான அன்றை மூன்றாவது ஸ்டாஃப் லெவல் அக்ரிமெண்ட் கைச்சாத்தப்பட்டிருக்கு முன்னூற்றி முப்பத்தி மில்லியன் ரூபா அமெரிக்கன் டாலர் காசு கிடைத்திருக்கு ரணில் விக்ரமசிங்க உடைய அடி வருடிகள் சொன்னது ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் போனால் சர்வதேச நாணய நிதியுடைய ஒப்பந்தம் இல்லாமல் போகும் நாடு பாங்குளத்திலே அடையும் ஆனால் ஜனாதிபதியாக சில விடயங்களை செய்து சரியாக செய்து அந்த நிதி வந்திருக்கு தமிழருடைய பிரதேசத்திலையும் அவர் இராணுவ முகாம்கள் அகற்றுவது சில இந்த இராணுவ பாதுகாப்பு அதாவது பாதுகாப்பு காக போட்டிருந்த சில அந்த பெரியர் அகற்றப்பட்டிருக்கு இப்படியான விஷயங்கள் நடந்துருக்கு நாங்கள் இப்போ ஜனாதிபதியினுடைய கட்சியும் இப்போ புதிய கட்சி அதில் வந்த சில அமைச்சர் மேருக்கே நாங்கள் தான் உள்ளுக்குள்ளே இப்படி வழிகாட்டுறோம் இந்த கதவாளாம் வரணும் இந்த கதவாலான்னு போகணும்னு நாங்கள்தான் இப்போ சொல்லி கொடுக்குறோம் இப்போ கொஞ்சம் காலம் கொடுப்போம் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மூன்று மாதம் காலம் கொடுப்போம் அவங்களோட செயல்பாடு எப்படி போகுதுன்னு பார்ப்போம் எப்படியும் எங்களை மக்களுக்கும் இந்த மாரி விவசாயத்தில் ஈடுபடுற கா காலம்தானே விவசாயம்லாம் அறுவடை செய்து முடிஞ்ச பிறகுதான் நமக்கும் கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓய்வாய்ப்பேன் என்ன அந்த நேரத்தில் பார்ப்போம் அந்த நேரம் வரைக்குள்ளே அரசாங்கம் ஓரளவு பழக வேணும் ஜனாதிபதி என்ன கண்டார் பார்லிமெண்ட்டில் இந்த பார்லிமெண்ட்டில் இந்த உர முடிய அதாவது ஜனாதிபதியில் அந்த உர முடிய ஒரு ஒரு டீ பார்ட்டி மாதிரி விற்பார் எல்லாரும் வந்து அதில் கய்ச்சது அதுக்கு நானும் சென்றிருந்தேன் நான் ஜனாதிபதி எனக்கு கையை தந்தார் கையை தந்த சின்னர் சிங்கள சிங்களச்சுனர் மட்டக்களப்போ இத்தரை அல்லன்னு பெரிய மட்டக்களவை மட்டும்தான் என்னால் பிடிக்கலாமல் போனதுன்றார் நான் சே பிரச்சனை இல்லை நான் தான் பிடிச்சிருக்கேன் குலகாரனோ கொள்ளகாரனோ பிடிக்கல நான் தான் பிடிச்சிருக்கேன் பிரச்சனை இல்லை நாங்கள் சேர்ந்து வேலை செய்ய முன்னு சொல்லி இருக்கிறோம் பிரதமர் ஹரிணி ஹரிணி அமரசூரியா அவர்களை சந்திச்சிருந்தேன் அவள் அவ எனக்கு காலமாக தெரியும் இந்த எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவள் எனக்கு முன்வரிசையில் இருந்த ஆசனத்துல தான் இருப்பான் அவள் காலையில் அவள் வரையக்குள்ள என்ன கடந்து தான் போகணும் மாலையில் அவள் போகக்குள்ளே என்ன கடந்து தான் போகணும் அப்போ அவள் நல்ல பழக்கம் அன்றகுமாரது சனாக்கம் பழக்கம் ஆனால் ஹரிணி அமரசூரி அவர்கள் தற்பொழுது பிரதமராக இருக்கிறவர்கள் நான் அழைத்து ஜனாதிபதி உர முடிய நான் சொன்ன நான் ஜனாதிபதியினுடைய உரையிலே தமிழ் மக்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை அப்போ அவர் சொன்னால் இல்லை இல்லை ஆரம்பத்தில் நாங்கள் இனவாதம் நான் இனவாதம்ன்றது வேறு தமிழ் மக்கள் அரசியல் தீர்வு அரசியல் உரிமைன்றது வேறு அரசியல் உரிமை கோருவது இனவாதமாக கூடிய ஜனாதிபதி கருதுவார்களா இருந்தால் கஷ்டம் இல்லை இல்லை அப்படி இல்லை நாங்கள் வேலைகள் செய்வோம் நாங்கள் சேர்ந்து வேலை செய்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கு அதே போலதான் விஜிதஹேர் அமைச்சர் அவங்க மூன்று பேருந்தான் முக்கியமாக இருந்தார் அவரை அவரை சந்தித்து சொன்னான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடந்த அராஜகம் ஊழல் மோசடி களவு காணிக்கலவு இப்படி முப்பத்தி நாலு குற்றச்சாட்டுகள் புள்ளையானுக்கும் வியாழேந்திரும் எதிராக நாட்டுடைய பிரதமருக்கும் நாட்டுடைய ஜனாதிபதி முன்னால் இருந்த தினேஷ் குணவர்தன ரணில் விக்ரமசிங்க இருவரிடமும் கையளித்த நான் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஊழல் மட்டக்களப்பில் மட்டும் எத்தனையோ கோடிக்கணக்கான பெருமதியான காசு மக்களுடைய காசு களவெடுக்கப்பட்டது சம்மந்தமான கருத்து ஆவணங்களுடன் கொடுத்த நான் நான் எங்கள் உலக நண்பர்களுக்கு ஞாபகமாக இருக்கும் பிரதமர் மட்டக்களப்புக்கு வந்த நேரத்தில் தினேஷ் குணுவார்த்தன அவருக்கு பக்கத்து கதையில் இருக்கிறதுனால நான் சொன்னேன் ஊழல்வாதிக்கு பக்கத்தில் நான் இருக்க மாட்டேன்னு நான் எதிர்ப்பக்கம் இருந்தேன் நான் என்ன அவருக்கு அடுத்த கதலையில் இருந்தவர் நான் சொன்ன ஊழல்வாதியோட ஒரே வரிசை இருக்கேன் நான் எதிர்ப்பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நான் உலக நண்பர்களுக்கு நியாயம் இருக்கும் ஒரு ஆவணம் ஒன்று கையளித்தேன் நான் இதில் உங்களை இந்த மாவட்ட குழு தலைவர் செய்த முப்பத்தி நாலு ஊழல் இருக்குது அப்போ அந்த நேரத்திலே சொன்ன அந்த விடயத்தை நான் நேற்று நேற்றுக்கு முன்தினம் நாட்டினுடைய புதிய அமைச்சராக தெரிவாகவே விஜித் ஹேராத்துடன் சொன்ன நான் இப்படியோ ஒரு ஆவணம் தயாரித்து கொடுத்தனான் எந்த ஒரு நடவடிக்கையும் வந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என்று அவர் அந்த நேரத்தை சொன்னார் புள்ளையான் மட்டும் இல்லை வியாழந்து வாசல்லே முறால் சுட்டவங்கள்தானே அந்த ஃபைலும் வந்திருக்கு அதையும் விசாரிக்க போகிறோம் என்று சொன்னார் அப்போ நல்ல மோசமான சமூக விரோதமான செயல்பாட்டில் ஈடுபட்ட ஆக்களை அவங்கள் சொன்ன வாக்குறுதிக்கு அமைவாக அவங்கள் செய்வார் என்றால் நல்லம் இந்த பார் பெர்மிட் எடுத்தாகிட்ட பட்டியலே மிக விரைவாக வெளியிட என்று நான் கோரிக்கை முன்வைத்திருக்கிறேன் இப்போ அந்த வகையிலே பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்கள் கடந்த காலத்தில் நாங்கள் இந்த பிரதேசத்தில் எங்களுடைய எதிர்கட்சியிலிருந்தும் அபிவிருத்தி செய்திருக்கோம் இந்த எனக்கு கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கிற மதிலும் கூட நான் நிற்கிறேன் என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் தான் இந்த மதில் கூட கட்டப்பட்டது அப்போ நாங்கள் அபிவிருத்தியும் செய்திருக்கிறோம் எதிர்வரும் காலத்திலையும் செய்வோம் நாங்கள் மக்களோட மக்களாக நிற்போம் அடுத்து வரப்போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய வட்டாரத்திலே முனைக்காடில் இருக்கிற இரு வட்டாரமும் அது கூடிய அளவில் இலங்கை தமரச கட்சி வென்றால் தான் இந்த பிரதேச சபையின் ஊடாக கூட நாங்கள் பல வேலை திட்டங்களை எதிர்வரும் காலங்களில் செய்யலாம் இந்த இது இதோட முடிகிறதில்லை இதோட முடிகிறது இல்லை இனி எங்களுக்கு எதிராக இந்த என்ன தெரியும் என்னுடைய இறுதி பரப்புற கூட்டம் நடந்தது நவம்பர் மாதம் பதினோராந்தேதி திங்கக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அந்த நேரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் சிலர் கிராமத்திலே இருந்து சில பரப்புறளை மேற்கொண்ட பொழுது வயதுக்கு கூட மதிக்களி மதிப்பளிக்காமல் இப்போ மணியண்ணன் எல்லாம் பார்த்தால் மணியண்ணன் பரமேஸ் அண்ணன் இந்த எங்களோடய ஐயாவெல்லாம் பார்த்தால் அவங்களோட சண்டை பிடிக்கக்கூடிய மேடம் வரும் அவங்களோட வயது என்ன நாங்கள் ஒரு ஒரு எங்களுடைய ஒரு தந்தையுடைய வயதிலே இருக்கிறவர்களும் வந்து சிலர் வந்து என்ன என்ன பிரச்சனை ஒரு கட்சிக்கு ஆதரவாக அவங்க செயல்பட்டால் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக இன்னொருவர் செயல்பட்டால் அதானே ஜனநாயகம் அவங்களோட வயசுக்கு அவங்க தகராறுக்கு போகிற வயசில் இருக்கிறாங்க செய்யக்கூடிய ஆக்கள் அது தேவைப்பட்டாதுன்னு செய்வாங்க செய்ய மாட்டாங்க இல்லை அவங்களோட பண்பு எங்களோட கட்சியினுடைய பண்பு அப்படியான விட எங்களுக்குள்ள போறது இல்லை அப்படி அந்த அளவுக்கு போனது ஆனால் இனி வருங்காலங்கள் நாங்கள் அதுக்கு இடமளிக்க கூடாது எங்களுடைய மக்களுக்குன்னு சொல்லியிருக்கேன் இனி எதிர்கட்சி என்று ஒன்று இல்லை ஆளுங்கட்சியின் நாங்கள் தான் எதிர்கட்சியும் தாங்கள் தான் இந்த மாவட்டத்துல வேறாக்களுக்கு இங்கே நாங்கள் இடமளிக்க போறது இல்லை மக்களுடைய குறைபாடுகளை நாங்கள் தான் கண்டறிந்து அதை பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு செல்வோம் பாராளுமன்றத்துக்குள்ளே தீர்வு காண முடியாவிட்டால் ஜனாதிபதி வரையும் கொண்டு போவோம் ஜனாதிபதிக்குள்ளேயும் தீர்வு காண முடியாத சர்வதேச சமூகம் வரைக்கும் கொண்டு போவோம் அதே நேரத்தில் எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களையும் நாங்கள் முன்னெடுப்போம் எங்களுடைய வரி காசு நடக்கிற அபிவிருத்தி எங்களுடைய மக்களுக்கு கிடைக்க வேணும் அதையும் நாங்கள் செய்வோம் ஆனால் எங்களுடைய மக்கள் நாங்கள் எப்படி நான் எப்படி சொல்கிறோம் ஜனாதிபதியுடைய கட்சியோ அமைச்சரோ வந்து இப்போ பழகிறாங்க வேலை ஒரு மூன்று மாத மாதம் அவங்களுக்கு காலவாசம் கொடுக்க வேணும் புதிய நாட்டுடைய புதிய விரைவு செலவு திட்டம் எதிர்வர மார்ச் மாதம் தான் வரும் இப்போதைக்கு இடைக்கால ஒரு இடைக்கால ஒரு வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க போகிறாங்க அடுத்த மாதம் அது நாலாம் மாதத்திலே இருந்து தான் புதிய வரவு செலவு திட்டத்தினூடாக வேலை திட்டங்கள் நடக்கும் இப்போ நாலாம் மாதத்துக்கு முதல் அபிவிருத்தி திட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பில்லை அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம் ஆனால் இந்த இருந்து நாங்கள் சொல்கிறது ஜனாதிபதிக்கும் ஒரு எச்சரிக்கையாகவோ இல்லாட்டியோ ஒரு ஒரு கருத்தாகவே சொல்லலாம் ஜனாதிபதி சரியாக செயல்படுவாராக இருந்தால் அவர் செய்கிற எல்லா விடயங்களையும் நாங்கள் எதிர்க்க வேணுமோன்ற அவசியம் இல்லை நல்ல விடயங்களை நாங்கள் ஆதரிக்கலாம் ஆனால் தமிழின விரோத செயல் ஏற்பாடுகள் அவங்க ஈடுபடுவாங்களா சமத்துவம் தான் ஆனால் தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே ஒரு சம அந்தஸ்துள்ள ஒரு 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 மக்கள் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே அரசியல் உரிமை உண்டு அதை மறுக்கிறதுக்கு அவரால் முடியாது அதை அவர் மறுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சமத்துவம் நல்லம் தமிழினம் ஒரு தனித்துவமான இனம் வடக்கு கிழக்கு தமிழருடைய தாயகம் இதிலே நாங்கள் மாற மாறப்போவதில்லை ஜனாதிபதியும் எங்களை மாற்ற நினைக்க கூடாது சொல்லி மீண்டும் ஒரு முறை முறை முனைக்காடு வாழ் மக்கள் அனைவருக்கும் கூட நேரம் கொஞ்சம் காய்ச்சலும் ஊடக நண்பர்களும் பாவம் தானே இல்லாட்டி வந்து நாங்கள் நன்றியை மட்டும் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அவங்களுக்கு இன்றைக்கு செய்திக்கு போடுறது கொண்டும் இல்லாமல் போம் அவள் அவங்களுக்கு பேச வேண்டிய சில விடயங்கள் உங்கள் நீங்களும் கேட்டுக்கொள்ள வேண்டியதாக வந்துட்டு அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை இந்த கிராமத்திலே வீதி வீதியாக சென்று எங்களுடைய கட்சிக்காக எனக்காக மட்டும் இல்லை எங்களுடைய கட்சிக்காக வாக்குத்த சேகரித்து வாக்கு திரட்டி வீதியிலே இறங்கி போராட்டங் போராடி ஆக்கள் திரட்டி கூட்டங்கள் நடத்தி இந்த கட்சிக்கு தொண்ணூத்தாறாயிரம் வாக்குகளையும் எடுத்து தந்து இலங்கையிலே மன்னிக்கணும் மட்டக்களப்பிலே ஆகக்கூட வாக்குகள் இந்த தேர்தல் முறை வந்ததுக்கு பிறகு ஆகக்கூட வாக்குகள் தந்து ஒரு வரலாறு சாதனை படைக்கிறதுக்கு எனக்கும் உதவிய இந்த முனைக்காடு வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்